செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் மிக மிக முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது ஈழத்தமிழர்களால். தீர்மானங்கள் எந்த வகையில் வரப்போகின்றன, அந்த தீர்மானங்கள் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் அதில் எவ்வாறானது ஒரு தன்மையோடு பயணிக்கப் போகிறது என்கின்ற பல கருத்துக்கள், பல எதிர்பார்ப்புகள் எல்லாம் முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானத்தின் தன்மைகளையும் ஈழத்தமிழர்கள் தொடர்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலையையும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தீர்மானங்கள் எவ்வாறான வகையில் ஓரளவு பலமாக இருக்கின்றதா பலவீனமாக இருக்கின்றதா என்பதனை இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பார்ப்பதற்கு உங்களை அழைத்து செல்கிறோம். இலங்கை தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இறுதியாக இன்றைய தினம் பிரேரணை வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துதல் எனும் தலைப்பில் பிரித்தானியா தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை ஐநா மனித உரிமைகள் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் இந்த பிரேரணையின் முதலாவது வரைவு சமர்ப்பிக்கப்பட்டு அதன் பின்னர் சில பல திருத்தங்கள் அதில் மேற்கொள்ளப்பட்டு இறுதி வரைவு இன்றைய தினம் ஐநா மனித உரிமைகள் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இலங்கை மீதான மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் தீர்மானத்துக்கு அதனை இன்று திங்கட்கிழமை முன்வைத்த போது பிரதான 5 நாடுகளுக்கும் மேலாக மேலும் 22 நாடுகள் அனுசரணை, இணை அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள். இலங்கையும் கூட அந்த இணை அனுசரணைக்குள் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. இதேவேளை பிரித்தானியா தலைமையில் மலாவி, கனடா, மொண்டினீக்ரோ மற்றும் மசிடோனியா ஆகிய நாடுகள் இணை அனுசரணை நாடுகளாக தயாரிக்கப்பட்ட இந்த புதிய பிரேரணை முதலாவது வரைவு கடந்த செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதனுடைய இறுதி வரைவு இன்றைய நாளிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இந்த பிரேரணை நிறைவேற்றும் போது இலங்கை அரசாங்கம் வாக்கெடுப்பை கோராமல் இருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை அரசாங்கம் இந்த வாக்கெடுப்பை கோராமல் இந்த நிலைக்கு இலங்கையை அழைத்து சென்ற நாடுகள் யார், அது ஏன் வாக்கெடுப்பை கோராமல் தவித்தது என்கின்ற விடயங்களுக்கெல்லாம் நாங்கள் வருவதற்கு முன்னதாக இந்த தீர்மானம் நிகழ்ச்சி நிரலின் 2இன் கீழ் இருப்பதனால் tamilar தரப்புகள் மற்றும் மனித உரிமைகள் அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் சபையிடமும் குறிப்பாக மையக்குழு நாடுகள் பிரதான நாடுகளிடமும் இலங்கைக்கு விசேட அறிக்கையாளர் ஸ்பெஷல் ரிப்போர்ட்டர் ஒருவரை நியமிக்கும்படியாக அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக இந்த பிரேரணையை இலங்கை நிராகரித்திருந்தாலோ அல்லது இந்த பிரேரணைக்கு இலங்கை வாக்கெடுப்பை கோரியிருந்தாலோ ஒரு விபரீதமான நிலை ஏற்பட்டிருக்கலாம் என்றும் அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதற்கு முப்பால் அந்த அரங்கிலே இடம்பெற்ற இன்னும் பல விடயங்களையும் இந்த இடத்திலே கூறலாம் என்று நினைக்கின்றோம். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் 60வது கூட்டத்தொடரில் கிடைத்திருக்கக்கூடிய இந்த மனித உரிமைகள் ஆணையாளர் அல்லது மனித உரிமைகள் சபையினுடைய நிலைப்பாடு என்பது ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அந்த பின்னடைவுக்கான பல காரணங்கள் என்று கூறப்படுகின்றன. ஒரு காரணமாக கூறப்படுவது புதிய அரசாங்கம், இன்னும் ஒரு காரணமாக கூறப்படுவது tamilar தரப்பினுடைய தளம்பலான அரசியல் நிலை என்று பல குற்றச்சாட்டுக்கள் தொடர்ச்சியாக கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஐநாவினுடைய நிலைப்பாடு என்பது ஓரளவு ஆறுதலாக இருக்கின்றது. 2 வருடங்களுக்குள் இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூறுதலை உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு மிக பிரதானமான கடப்பாடு இருக்கின்றது. 2 வருடங்களுக்குள் பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை இன்னும் மேலதிகமாக அங்கு சமர்ப்பிக்கக்கூடிய அலுவலகங்களிடம் சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு காலப்பகுதியும் அந்த 2 வருடங்களுக்குள் இருக்கின்றது. ஒரு வருட நிறைவில் இலங்கை அரசாங்கம் எழுத்து மூலமான தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலைப்பாடுகளும் இருக்கின்றன. கடந்த காலங்களிலும் இவைதானே இடம்பெற்றன, இப்போதும் இவை இடம்பெற்று மீண்டும் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இவையெல்லாம் ஒரு கண்துடைப்பா என்று நீங்கள் நினைப்பது எமக்கு புரிகிறது. இருந்தாலும் கூட ஒரு நடைமுறையை பின்பற்றியாக வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. பாதிக்கப்பட்ட தரப்பாகி எமக்கு வலிகளும் வேதனைகளும் கண்ணீர்களும் நிறைந்திருக்கின்றன. ஆனால் சில நடைமுறைகளை பின்பற்றாமல் சில முடிவுகளை எட்ட முடியாது என்பதனால் இந்த நடைமுறைகளை பின்பற்றியாக வேண்டிய ஒரு கடப்பாடு எம்மிடம் இருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கின்றது. இலங்கை அரசு சில விடயங்களை நீக்குவதில் மிக தீவிரமாக இருந்தது. இராணுவ மயமாதலை முழுமையாக நீக்கிவிட்டது. அதேவேளை எத்னிக் கன்ஃபிளிக்டை நீக்க வேண்டும் என்று கூறி அதில் எத்னிக் என்பதனை நீக்கிவிட்டு அதன் பின்னர் கன்ஃபிளிக்டை போட முற்பட்ட போது அந்த சபையிலே அல்லது அதன் பின்னர் இடம்பெற்ற அழுத்தத்தின் காரணமாக அந்த முக்கியமான சரத்து அதிலிருந்து நீக்கப்பட முயற்சி செய்த போது பின்னர் அது நீக்கப்படாமல் தவிர்க்கப்பட்டது. PTA தொடர்பிலும் ஐநாவிலே ஒரு முக்கியமான சரத்தை நீக்க வேண்டும் என்று இலங்கை அரசாங்கம் பிடிவாதமாக இருந்தது. PTAயால் பாதிக்கப்படுவது tamilar தரப்பும் முஸ்லிம் தரப்பும் என்ற போது PTAயால் இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறப்பட்ட போது அதனை அவர்கள் அதை ஏற்காமல் மீண்டும் அதே சரத்துக்கள் தொடர்ந்த ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் பல விடயங்கள் அங்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. அழுத்தங்கள், எதிர்நிலைகள், சாதக நிலைகள் என்று பல விடயங்கள் அங்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. யூனிஃபைட் லேண்ட், அதாவது ஒருங்கிணைந்த அல்லது ஐக்கியப்பட்ட இலங்கைக்குள் தான் தீர்வுகள் என்கின்ற விடயத்திலும் அங்கு அவர்கள் குறியாக இருந்தார்கள். ஆனாலும் அவையும் அங்கு சற்று ஒரு மெத்தனமான போக்கோடு கடந்து செல்லக்கூடியதாக இருந்தது. ஒட்டுமொத்தத்தில் கடந்த காலங்களிலே இடம்பெற்றதுக்கு நேர் எதிரான நிலைப்பாடு அல்லது இலங்கை அரசாங்கத்தை இந்த இடத்திலே எல்லோரும் கூறியது போன்று இவர்களுக்கு சர்வதேச தொடர்பில்லை அல்லது சர்வதேசத்தை கையாள தெரியாத ஒரு நிலை இருக்கிறது என்று கூறி வந்த நிலையில் அவர்கள் எரித்திரியா நாட்டை கூட ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கைக்கு சார்பாக இலங்கை தொடர்பான முக்கிய கருத்துக்களை பிரயோகிப்பதற்கு பயன்படுத்தி இருக்கின்றமைதான் இங்கு ஈழத்தமிழர்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள் கணிசமான அமைப்புகள் தங்களால் முடிந்த அனைத்து பணிகளையும் செய்திருந்தார்கள். ஆனாலும் கூட சில விடயங்களை அங்கு அவர்களால் ஒரு எல்லைக்கு மீறி செய்ய முடியாத ஒரு நெருக்கடி நிலையும் அங்கு எழுந்திருந்தது இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில் இந்த தீர்மானத்தை இணை அனுசரணையோடு இலங்கையையும் உள்வாங்கி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் இறுதி நிமிடம் வரையும் மிக அவதானமாக இருந்தது. அங்கு நெருக்கமாக பார்த்தவர்களால் அதனை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கை அரசாங்கம் ஒருவேளை வாக்கெடுப்பை கோரினால் கூட இதில் ஒரு நெருக்கடி நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்தது. இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் வாக்கெடுப்பை கோருவதில் இறுதி நிமிடம் வரை அவர்கள் குறியாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் அதற்கேற்றால் போல் அவர்களுக்கு சில முக்கிய நாடுகள் அவர்களுக்கு உதவியாகவும் அந்த வாக்கெடுப்பை கோருகின்ற விடயத்தில் அவர்களுக்கான அந்த லொபி பண்ணுவதிலும் அவர்களுக்கு உதவியாக செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பதனை அறிந்த பிரித்தானியா உடனடியாக சில மாற்றங்களை செய்தாவது இதனை முன்னிறுத்த வேண்டும் என்பதில் அவதானமாக இருந்திருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த வாக்கெடுப்பு தோல்வி அடைந்திருக்குமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து இலங்கை விடயம் என்பது முழுமையாக வெளியேற்றப்படக்கூடிய ஒரு ஆபத்து இறுதி நேரத்தில் இருந்திருக்கின்றது. இந்த அரசுக்கு சார்பாக அல்லது அரசுக்கு சில ஆலோசனைகளை ஈழத்தமிழர்களாக கூறிக்கொள்ளக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய சில அரசியல் பிரமுகர்கள் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அவற்றை முழுமையாக பேர் விவரங்களோடு உறுதிப்படுத்துவதில் அரசு மிகவும் மறைமுகமாக அதனை வைத்திருக்கின்றது. அதனால் அவற்றை உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், சில நாடுகளுக்கு செல்லுகின்ற போது சிலருடைய தொலைபேசி அழைப்புகள் அங்கு தொடர்ச்சியாக சென்றிருப்பதனை சில கொழும்பில் இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். திட்டவரைவு தயாரிப்பதிலும் அந்த திட்டவரைவை அடுத்த ஆண்டுகளுக்கு எடுத்துச் செல்வதில் நிதி பங்களிப்பு வழங்குவதிலும் பிரித்தானியா, கனடா அதே போன்று ஒரு சில நாடுகள் முக்கியமாக இருந்ததனால் இந்த திட்டவரைவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் அந்த திட்டவரைவை வரைந்தவர்கள் குறியாக இருந்திருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த திட்டவரைவு தோல்வி அடையுமாக இருந்தால் விசாரணை அறிக்கைகள் அல்லது விசாரணை குழுக்கள் கூட செயலிழந்து நலிவுற்ற நிலைக்கு சென்றால் ஐக்கிய நாடுகளின் பொறிமுறையிலிருந்து இலங்கை முழுமையாக வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததையும் அவர்கள் அவதானித்திருப்பதாக இப்போது கூறப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். மக்கள் இப்போது அங்கு ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அண்மையிலே இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒரு கருத்தினை தெரிவித்தார். அதன் பின்னர் தமிழர் தரப்பை பொறுத்தவரையில் மனித உரிமைகள் அமைப்புகள், சிவில் சமூகங்கள் அது தொடர்பில் எதிர்வினை ஆற்றியிருந்தன. அதனுடைய தாக்கம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை சென்று திரும்பியதனுடைய தாக்கம் இந்த அறிக்கையில் பல இடங்களில் எதிரொலித்திருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசினுடைய தமிழர் பகுதிகளினுடைய வெற்றி என்பது இங்கு பெருமளவில் இந்த அறிக்கையில் ஈழத்தமிழர்களுக்கு எதிர்நிலைப்பாட்டை சர்வதேசம் எடுப்பதற்கு ஒரு கருவியாக இருந்திருக்கிறது என்பது மட்டும்தான் இங்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கான சிறந்த ஒரு உதாரணத்தை இந்த இடத்திலே கூறலாம். சுமந்திரனின் சில ஐக்கிய நாடுகள் சபை தொடர்பான முடிவுகளும் கூட இந்த இடத்தில் ஐக்கிய நாடுகள் சுமந்திரனின் முடிவென்பது சுமந்திரன் தான் தனியாக எடுத்த முடிவுகள் ஐக்கிய நாடுகள் சபையின் சில விபரீதங்களுக்கு காரணமாக இருந்திருக்கின்றது. அதற்கு ஒரு பிரதான காரணமாக கூறப்படுவது வேறு ஒன்றுமல்ல, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுமந்திரனால் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்களைத்தான் மக்கள் தோற்கடித்தார்களே ஒழிய ஒரு பொதுவான நிலைப்பாட்டில் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருந்தால் அந்த நிலை ஏற்பட்டிருக்காது. சர்வதேசமும் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது என்கின்ற ஒரு சாயலை பூசியிருக்காது என்கின்ற கருத்தை பிரித்தானிய தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் இணைப்பாளராக இருக்கக்கூடிய சுதா அவர்கள் சில விடயங்களை குறிப்பிடுகிறார். அதனை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
அதையும் இவர்கள் ஓமன்று சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம், இது நடந்தது ஒரு சர்வதேச தரத்திலான, அங்கே நடந்த ஒரு பாரிய படுகொலை, இது சர்வதேச சுயாதீன விசாரணை தான் எங்களுக்கு மக்களுக்கு தேவை. ஆகவே இவர்களும் இதை செய்ய மாட்டார்கள். இவர்கள் 4 வருடம் முடிந்த பின்பு இதற்கு பின்பு வேறு அரசாங்கம் அங்கே வந்தால் இதனுடைய நிலைப்பாடு என்ன? ஆகவே இந்த அரசாங்கத்தை இவர்கள் இதை செய்யாட்டி அரசாங்கத்தை ஐநா பனிஷ் பண்ணும் என்று சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் ஐநாக்கு தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றோம், இன்றும் சொல்லுகின்றோம் என்னவென்று சொன்னால், இந்த அரசாங்கமும் இறுதி யுத்த காலத்திலே அந்த இராணுவத்துக்கு அவ்வளவு இராணுவ வீரர்களை சேர்த்தார்கள். ஆகவே அவர்களும் அந்த படுகொலையிலே ஏதோ விதத்திலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த எங்களோட மக்களுடைய படுகொலை செய்த அந்த இராணுவத்தை நிச்சயமாக இவர்கள் அங்கே ப்ரொசிக்யூட் பண்ண போறதில்லை. ஆகவே இது சர்வதேச தளத்திலே தான் செய்ய வேணும் என்று சொல்லி அதற்காகத்தான் இவர்கள் இந்த உங்களுக்கு தெரியும் இந்த கொண்டு வரப்பட்ட ரெசல்யூஷன்லே இலங்கை அரசாங்கத்தை மிகவும் வாழ்த்தி இந்த ஐநா ஆணையாளராக இருக்கலாம் அல்ல இந்த ரெசல்யூஷன்லே சொல்லியிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கணும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது சில வேளைகளில் செய்வார்கள் என்று நினைக்கின்றேன். என்று சொன்னால் அதுக்கான வேலைகளை தொடங்கிவிட்டதாக வந்து ஐநாவிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அது மட்டும் செய்தால் காணாது. ஆகவே இந்த அரசாங்கம் எங்களுடைய மக்கள் மீது நடத்தப்பட்ட அந்த திட்டமிட்டு நடத்தப்பட்ட அந்த இனப்படுகொலைக்கான இன்வெஸ்டிகேஷன் நிச்சயமாக செய்யாது.
பொதுமக்களையும் சிவில் சமூகங்களையும் பொறுத்தவரையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரினுடைய இலங்கை விஜயத்தை எதிர்த்தார்கள். அது தொடர்பில் அந்த விடயத்திலே அவர்கள் கடுமையான எதிர்நிலைப்பாட்டோடு இருந்தார்கள். நீங்கள் தனியாக வராதீர்கள், அங்கிருக்கக்கூடிய ஓஸ்லப், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய விசாரணை குழுக்களையும் இலங்கைக்கு அழைத்து வாருங்கள், அப்படி வருகின்ற பட்சத்தில் தான் அது ஒரு முழுமையான விஜயமாக அமையும், நீங்கள் தனியாக செல்வது என்பது ஒரு அரசு உங்களை திசை மாற்றி விடும் என்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்ட போது ஓஸ்லப் ஆபீசர்ஸை அந்த இடத்தில், அதாவது விசாரணை குழுக்களுக்கு பொறுப்பாக இருந்த பாதிக்கப்பட்ட தரப்பை சந்திப்பதில் அவர்கள் தடுத்திருந்தார்கள். ஓஸ்லப் அதிகாரிகள், விசாரணை அதிகாரிகள் இலங்கைக்கு சென்றிருப்பார்களாக இருந்தால் பாதிக்கப்பட்ட தரப்புகளிடமிருந்தும் அவர்கள் சில ஆவணங்களை பெற்றிருப்பார்கள், அவர்களோட உரையாடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனை ரணில் விக்ரமசிங்கவின் அரசும் கடந்த ஆட்சியில் தடுத்தது. அதன் பின்னர் அனுர ஆட்சியில், அதாவது ஓஸ்லப் விசாரணை அதிகாரிகளை தடுத்து ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை மட்டும் இலங்கைக்குள் அனுமதித்ததன் விளைவுதான் இந்த அறிக்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் சறுக்கல் அல்லது பின்னடைவுக்கு காரணம். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை சென்று திரும்பிய பின்னர் பாதிக்கப்பட்ட தரப்புகளின் வலிகளையோ வேதனைகளையோ எந்த ஒரு இடத்திலும் பிரதிபலிக்கவில்லை. மாறாக இலங்கை அரசினுடைய நிலைப்பாடுகளையும் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களையும் மட்டுமே அவர் உரையாடியதன் விளைவுதான் இந்த அறிக்கையினுடைய பலவீனமான தன்மையாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஓஸ்லம் விசாரணை அதிகாரிகளை இலங்கைக்குள் அனுமதிக்க அரசு மிகவும் லாபகமாக திட்டமிட்டு நிறைவேற்றியிருக்கிறது. அதனுடைய பலாபலன்கள் இப்போது இந்த அறிக்கையில் வெளிப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை அவர்கள் இலங்கைக்குள் சென்று திரும்பி இருப்பார்களாக இருந்தால் இந்த அறிக்கையிலும் இந்த நிலைப்பாடுகளிலும் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாக மனித உரிமைகள் ஆர்வலர்கள் கூறி நிற்கின்றார்கள். இந்தியா தொடர்பில் கூறுகின்றீர்கள். இந்தியா வழமை போன்று என்ன இவற்றை கூறும்? உடனடியாக மாகாண சபையை நிறைவேற்றுங்கள், மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், அங்கு பொறுப்பு கூறுதலை உறுதிப்படுத்துங்கள் என்று. அது இந்தியாவை பொறுத்தவரையில் அந்த திகதிகளையும் ஆண்டையும் மாற்றுவதை தவிர அவர்கள் ஒரே பத்திரத்தையே தொடர்ச்சியாக வாய்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்தியா இன்றைய தினத்தில் எதனையும் கதைக்கவில்லை. இதற்கு முன்னர் ஒரு அமர்விலே அவர்கள் மாகாண சபை தேர்தல்கள் என்று ஒரு சில விடயங்களை மட்டும் அவர்கள் உரையாடி இருந்ததை இங்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. மீண்டும் இவ்விடத்தில் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். ஈழத்தமிழர்களின் விடயம் என்பது அது ஒட்டுமொத்த ஊரும் சேர்ந்து தேரிழுக்க வேண்டிய விடயம் அல்லது ஒட்டுமொத்த தமிழர்களும் இணைந்து பயணிக்க வேண்டிய ஒரு விடயமே ஒழிய இது ஒரு தனி நபருக்குரிய ஒரு விடயம் அல்ல. தனிநபர்கள் மூடிய அறைகளுக்குள் உரையாடுவதற்கு இது ஒன்றும் தனிநபர்களின் விவகாரங்களும் அல்ல. இது ஒரு இனத்தின் விவகாரம், ஒரு இன விடுதலையின் விவகாரம், ஒரு இனம் விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரு துடிப்போடு இருக்கக்கூடிய இனத்தினுடைய வலியாகத்தான் இந்த வசனங்கள் இந்த இடத்தில் பிரதிபலிக்கிறதை ஒழிய பலரும் நினைப்பது போன்று அவரை ஏன் நீங்கள் குறிவைக்கிறீர்கள், அவர் மட்டும்தானா இலக்கு என்பதல்ல. அவர் விடுகின்ற பிழை, குறிப்பாக திரு சுமந்திரன் விடுகின்ற பிழை சுட்டிக்காட்டப்படுகிறது. சுமந்திரனுக்கு துதி பாடுபவர்கள் சுமந்திரனை திருத்த வேண்டும் அல்லது அந்த விடயத்தில் சுமந்திரன் விட்டுக் கொடுப்போடு பெருந்தன்மையோடு நடக்க வேண்டும். இரண்டும் இல்லாது தொடர்ச்சியாக இவ்வாறு பயணிக்கின்ற போது எவ்வாறான நெருக்கடிகள் எழுகிறது என்பதை நீங்களே அவதானித்திருப்பீர்கள். அதனை நாங்கள் கூறவில்லை. இப்போது ஒரு விடயத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சுமந்திரன் கூறியது எல்லாம் பொய், வடக்கு கிழக்கு ஒருமித்த NPPயின் வெற்றி என்பது அது சுமந்திரனுடைய ஒரு பிழையான முடிவு என்று பிரித்தானிய தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் இணைப்பாளராக இருக்கக்கூடிய சுதா அவர்கள் மீண்டும் ஒரு விடயத்தை அழுத்தி கூறுகிறார். அதனை நீங்கள் பாருங்கள். ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் ஒரு பொது முடிவு எடுக்கின்றார்கள். இப்போது ஈழத்தமிழர் விவகாரத்தில் நீங்கள் கூறிய ஒரு முக்கியமான விடயம். ஆனால் சுமந்திரனை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மத்திய குழுவிலும் யார் மீது நடவடிக்கை எடுப்பது, நீங்களும் பொது வேட்பாளரை ஆதரித்திருந்தீர்கள். இந்த பொது வேட்பாளரை ஆதரித்த அனைவரையும் சுமந்திரனை பொறுத்தவரையில் அவர் பார்வையில் தீவிரவாதிகளாக தென்படுகிறார். அதுதான் அந்த கட்சி இன்று வீதிக்கு வந்திருப்பதற்கு காரணம். அதுக்கு நீங்களும் பதில் சொல்ல வேண்டும். அந்த அந்த பிளவு அந்த கட்சியில் ஏற்படுவதற்கு உங்கள் போன்றவருடைய முடிவும் காரணம் என்று கூறப்படுகிறது.
இல்லை, பொது வேட்பாளரை எடுத்து பார்த்தீர்களா இருந்தால், இதுதான் அந்த அவர்களுக்கு இந்த லேக் ஆஃப் நாலேஜ் என்று சொல்ற. பொது வேட்பாளரை எடுத்து பார்த்தீர்களா இருந்தால் இவர்கள் பொது வேட்பாளராக இல்லாமல் வென்று அங்கே என்னத்தை இவ்வளவு காலம் சாதித்தார்கள்? ஒன்றையும் சாதிக்கவில்லை.
ஆகவே அந்த பொது வேட்பாளரை போற்று பொது வேட்பாளருக்கு பின்னால் எல்லாரும் அணிதிரண்டு சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்லி இருந்தால் இன்று எங்களுடைய அந்த சர்வதேசத்திலே எங்களுடைய அந்த அட்வொகசிக்கு அதை நாங்கள் வடிவாக யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆகவே அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளித்தவர்களை நாங்கள் என்ன கட்சியிலிருந்து நீக்குவது இதெல்லாம் மிகவும் ஒரு முட்டாள்தனமான வேலை. ஏனென்று சொன்னால் பொது வேட்பாளர் வந்து அது என்னத்தை சொல்லி நின்றது. ஆகவே இதில் பலர் அந்த பொது வேட்பாளர்களே தாயத்திலிருந்து வேலை செய்திருந்தார்கள். பின்பு அவர்கள் இறுதி காலங்களிலே தொடர்பு கூட வராமல் சென்றிருந்தார்கள். ஆனால் இது அவர்கள் நான் நினைக்கின்றேன்
சுமந்திரன் கேட்கின்ற வினா, பொது வேட்பாளரால் நீங்கள் சர்வதேசத்துக்கு என்ன செய்தியை கூறினீர்கள், அதனால் நீங்கள் என்னத்தை சாதித்தீர்கள் என்றதனை அவர் தொடர்ச்சியாக இருக்கிறார். கட்சி கட்டுப்பாடுகளை மீறினால் அனைவர் மீது நடவடிக்கை என்கின்றார்.
இல்ல, சுமந்திரன் அந்த கேள்வியை கேட்கும் பொழுது பொது வேட்பாளருக்கு சுமந்திரன் ஆதரவு தெரிவித்தாரா? தெரிவிக்கவில்லை. பொது வேட்பாளர் எலெக்ஷன் என்று வரும் பொழுது சுமந்திரன் என்ன சொல்லியிருந்தார்?
சுமந்திரன் மீது தொடர்ச்சியாக இவ்வாறான குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய ஒரு தேவையில்லை. எல்லோரை போன்றும் அவரும் ஒரு அரசியல்வாதி, அரசியல்வாதி என்று அவர் கூறிக்கொள்ளக்கூடியவர். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை சுமந்திரன் மீது விமர்சனங்களை முன்வைக்கிறீர்கள், நீங்கள் சுமந்திரனுக்கு எதிரானவர்கள், தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் என்றல்ல. எங்களை பொறுத்தவரையில் கஜேந்திரகுமார் தவறிழைத்த போதும் சுட்டிக்காட்ட தவறவில்லை. அதே போன்று tamil தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அத்துணை அரசியல்வாதிகளையும் நாங்கள் நேசிக்கிறோம். ஆனால் பிழைகள் தவறுகள் இடம்பெறுகிற போது மக்களின் ஒரு காவல் நாயாக அதனை சுட்டிக்காட்டுகிறோம். அதில் நீங்கள் தவறு கண்டால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. தமிழரசு கட்சி கடந்த காலங்களில் tamil தேசிய கூட்டமைப்பாக செயற்பட்ட போது கடந்த 15 ஆண்டுகளாக ஐநா பொறிமுறையை கையாள்வதற்கு ஒரு குழுவை உருவாக்கினீர்களா? கொழும்பில் சம்பந்தன் உயிரோடு இருந்த போது சம்பந்தனும் சுமந்திரனும் ராஜதந்திரிகளை சந்திப்பதும் அவர்கள் கூறிவிட்டார்கள் இவர்களோடு கதைக்கப் போகிறோம் என்று செல்வதும் கடந்த காலங்களிலே ஒரு இடம்பெற்ற ஒரு விடயம். அதன் பின்னர் இப்போது என்ன இடம்பெறுகிறது? சுமந்திரன் தனியாக கையாளுகின்றார். பிரித்தானியாவுக்கு தனிப்பட்ட விஜயத்தை மேற்கொண்ட சுமந்திரன் அவர்கள் அங்கு அரச பிரதிநிதிகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் விடயம் தொடர்பில் கலந்துரையாடியதாக மத்திய குழுவில் கூறுகிறார். ஆக குறைந்தது tamil தேசிய கூட்டமைப்பாக இருந்த போது கூட நீங்கள் ஒரு குழுவை அமைக்க தவறினீர்கள். அந்த குழுவை அமைப்பதில் உங்களுக்கு ஒரு சிரமம் இருந்ததென்றால் இந்த தமிழரசு கட்சியாக இருக்கக்கூடிய நீங்கள் கூட இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் இந்த வரைவு வருகின்ற போது ஒரு குழுவை ஒரு 3 மாதங்களுக்கு முன்னர் உருவாக்கினீர்களா, அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னர் உருவாக்கினீர்களா? எத்தனை நாடுகளை சந்திக்க சென்றீர்கள்? நாடற்றவர்கள் நாங்கள் சந்திக்க முடியாது, கதைக்க முடியாது என்று கூறினாலும் கூட எத்தனை நாடுகளோடு நீங்கள் சில விடயங்களை கையாள முடியும்? அவ்வாறான ஒரு கையாடலை செய்தீர்களா? தமிழரசு கட்சி இந்த ஐநா பொறிமுறையை கையாளுவதற்கு ஒரு குழுவை உருவாக்கினீர்களா? இப்போதும் சுமந்திரன் நினைத்ததைத்தான் கூறுகின்றார். சுமந்திரன் எழுதுகிற கடிதத்தில் தான் அங்கு 8 அடிமைகள் இருக்கிறார்கள், ஒப்பமிடுகிறார்கள். இது ஒரு tamilar விவகாரம், இது சுமந்திரனின் தனிப்பட்ட விவகாரம் அல்ல. சுமந்திரன், நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கூட்டத்தொடரிலே முக்கியமான வாத பிரதிவாதம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இப்போது தமிழரசு கட்சியில் தொடர்பகத்துக்கு ஆர் ஆர் உதவியாளர் என்று நீங்கள் காணொலி விட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய இப்போதைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் அரசியல்வாதியா அல்லது ஜனாதிபதி சட்டத்தரணியா அல்லது யூடியூபரா? இப்ப நீங்கள் யூடியூபராகத்தான் உங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்றில் திரு சம்பந்தனை போன்று இரண்டு பணிகளில் ஒரு பணியைத்தான் செய்ய முடியும். திரு சம்பந்தன் அவர்கள் ஒரு சட்டத்தரணியாக இருந்தால் அரசியல் செய்ய முடியாது என்று சட்டத்துறையில் இருந்து ஒதுங்கி முழுமையாக அரசியல் செய்தார். நீங்கள் சட்டத்தரணியாக இருக்க போகிறீர்களா, யூடியூபராக இருக்க போகிறீர்களா, அரசியல்வாதியாக இருக்க போகிறீர்களா? அரசியல்வாதிகளாக நீங்கள் இருக்கிறீர்கள், மக்கள் உங்களை நிராகரித்து விட்டார். இந்த விடயங்களை ஒரு முறை சுமந்திரன் நீங்கள் சுய பரிசோதனை செய்து பாருங்கள். நீங்கள் உண்மையில் ஒரு சிறந்த சட்டத்தரணி, சிறந்த ஒரு சட்ட ஆளுமை, அதனை நீங்கள் கையாளப் போகிறீர்களா? நீங்கள் எந்த பரிணாமத்தில் பயணிக்க போகிறீர்கள் எதிர்காலத்தில்? அல்லது தமிழரசு கட்சியை வைத்துக் கொண்டு பழி வாங்குகின்ற வேலையை செய்ய போகிறீர்களா? இது தனிப்பட்ட நபருக்கான ஒரு விவாதமோ அல்லது கருத்தோ அல்ல. மாறாக இது ஒரு இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சி தமிழரசு கட்சி. அந்த கட்சியில் இவ்வாறான செயற்பாடுகள் மிக மிக முக்கியம் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இன்று உங்களோடு இருக்கக்கூடிய அல்லது உங்களை துதிபாடக்கூடியவர்கள் எத்தனை பேரும் உங்களை பிழையாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களை சுற்றி பிழைகள் நடக்கிறது என்பதை உங்களிடம் சுட்டிக்காட்டினால் நீங்கள் பிரதேச சபைக்கு ஆசனம் வழங்க மாட்டீர்கள், உள்ளூராட்சி சபைக்கு ஆசனம் வழங்க மாட்டீர்கள், அல்லது மாகாண சபைக்கு வழங்க மாட்டீர்கள், அல்லது முக்கியமான வெளிநாட்டு பயணங்களில் அந்த பெயரை இணைத்துக் கொள்ள மாட்டீர்கள் என்றதனால் உங்களுடைய பிழைகளை கூட பலர் உங்களிடம் சுட்டிக்காட்டாமல் உங்களை தொடர்ச்சியாக பிழை செய்வதற்கு தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த tamil தேசிய தலைமைகள் என்பது இப்போது இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் இந்த இடத்தில் ஒரு பதில் செயலாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஏன் பதில் செயலாளராக நீங்கள் பொறுப்படுத்தீர்கள்? என்ன காரணத்துக்காக? உங்களை முன்னிலைப்படுத்த வேண்டும். நீங்கள் ஒரு பதவியை விரும்பாதவர், பதவி மீது பிரியம் இல்லாதவர் என்று இருந்தால் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சில மாவட்டங்களுக்கு சென்று இடைக்கால நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்று கூட்டம் நடத்துகிற உங்களால் உங்களுடைய கட்சியை எப்படி நடத்த வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறது அல்லவா? இது சுமந்திரன் மீதான ஒரு விமர்சனமோ அல்லது தனிநபர் மீதான ஒரு பழி போடுகின்ற நடவடிக்கையோ அல்ல. இந்த விவகாரம் இன்று வரைக்கும் இவ்வாறான ஒரு பிழையான திசையை நோக்கி நகர்வதற்கு சுமந்திரன் என்கின்ற ஒரு தனிநபர் காரணமாக இருக்கின்றார். அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கைகட்டி மௌனியாக இருக்கின்றார்கள். இந்த நிலை மாற தவறுமாக இருந்தால் தொடர்ச்சியாக அரசியல் பிழைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். இதனை நீங்கள் எப்படி பார்க்க போகிறீர்கள்? எனக்கு உங்கள் மீது ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. நீங்கள் எவ்வாறான விடயங்களை எல்லாம் ஏற்று வழி நடப்பீர்கள் என்று நம்புகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு அருகில் இருப்பவர்கள் சார் சார் என்று உங்களை பிழையாக வழி நடத்துகிறார்கள். சில கருத்துக்களை சுமந்திரன் ஏற்பார் அல்லது உடன்படுவார் என்கின்ற நம்பிக்கையை பொதுமக்களின் சார்பில் இந்த தளத்திலே உங்களுக்காக முன்வைக்கிறோம். ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய இன்றைய இத்தனை விடயங்களும் பிழைத்ததற்கு பலர் காரணமாக இருந்தாலும் அதில் மிக மிக முக்கியமான ஒரு நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். இல்லை என்றால் உங்களை நான் நேரடி விவாதத்துக்கே சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன். எந்த இடத்தில், எவ்வாறான இடத்தில் அந்த பிழைகள் இடம்பெற்றது என்பதை நான் தரவுகளோடு உங்களோடு சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்பதையும் இந்த தளத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது.
2014-15 ஆண்டு காலப்பகுதியிலே சுமந்திரன் அவர்களை உங்களுக்கு தெரியும், அந்த திட்ட வரைவு வெளியான போது அந்த வரைவை ஏற்பாடு செய்வதற்கு அல்லது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு நீங்களும் உங்களோடு ஒரு இளநிலை சட்டத்தரணி அழைத்து வந்தீர்கள். அன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையிலே அங்கும் இங்கும் நின்ற போது அவர்களை கண்டுகொள்ளாமல் நீங்கள் ஓடி ஒளிந்து கொண்டு வேலை பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். இன்று அந்த இளநிலை சட்டத்தரணி எங்கு இருக்கின்றார்? மாணவர் கடத்தல் காணாமலாக்களோடு தொடர்பான கடற்படை தளபதிக்கு பிணை எடுப்பதிலே மும்முரமாக இருக்கின்றார். நீங்கள் இந்த விடயங்களை கையாளுவதற்கு மொழி தேவையில்லை. ஒரு 1, 2, 3 மொழிபெயர்ப்பாளர்களை அழைத்துக் கொண்டு தமிழ் மக்களின் பிரதிநிதிகளோடு வாருங்கள். நீங்கள் தமிழர் விவகாரத்தை இப்போது அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொடர்பில்லாத வேற்று இடங்களில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ் பெயர்களோடு இருந்தால் அவர்களை அழைத்து வந்து இந்த வேலையை செய்வதுதான் இன்று வரைக்கும் தமிழினத்தினுடைய ஒரு பின்னடைவுக்கு காரணமாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் சில சறுக்கல்களுக்கு சர்வதேசம் காரணம் என்றால் அந்த சர்வதேசம் சறுக்கல்களுக்கு மிக பிரதான இடத்தை ஏற்படுத்தியதில் அமரர் சம்பந்தன், அமரர் மாவை, அதன் இருவரையும் பிழையாக வழிநடத்திய சுமந்திரன் தான் முழு பொறுப்பேற்க வேண்டுமே ஒழிய மற்றும்படி இங்கு எந்த தவறுகளுக்கும் பலரும் பொறுப்பாக இருந்தாலும் இந்த சில பொறுப்புகளுக்கு நீங்கள் காரணம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது தமிழரசு கட்சி விரைந்த ஒரு முடிவெடுக்க வேண்டும், எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. அந்த முடிவு எடுக்க தவறுமாக இருந்தால் ஒரு ஆபத்தான நிலையை யாரும் தடுக்க முடியாது என்று மீண்டும் பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய மனித உரிமைகள் இணைப்பாளர் சுதா அவர்கள் குறிப்பிடுகின்றார். அதனை பாருங்கள்.
அதை அந்த மக்களும் அந்த கட்சியும் முடிவு செய்ய வேண்டும். என்னன்னு சொன்னால் அங்கே இருக்கிற
மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள் தானே திரு சுதா அவர்களே, மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அந்த கட்சியும் கிட்டத்தட்ட முடிவெடுத்து விட்டது. இன்று எல்லாம் தலைகீழாக அல்வா மாறி இருக்கின்றது. மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைய வைத்தார்கள், பொது வேட்பாளரை தொகுதியில் தோல்வியடைய வைத்தார்கள், உள்ளூராட்சி சபை தேர்தலில் வட்டாரத்தில் தோல்வியடைய விட்டார்கள். கட்சியை பொறுத்தவரையில் அதனுடைய பொதுச்சபையின் தெரிவிலே, தலைவர் தெரிவிலே படுதோல்வி அடைய வைத்தார்கள். அனைத்து காரியங்களும் முடிவுறுத்தப்பட்டு விட்டன. ஆனால் அவர் ஒன்றிலும் அடங்குவதாக இல்லை.
நிச்சயமா நீங்கள் குறிப்பிடுவது போல் நாங்கள் இங்கே இருந்து கொண்டு தொடர்ச்சியாக செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டலாமே ஒழிய, ஆனால் அந்த கட்சி வந்து அவர்களுடைய ஸ்ட்ரக்சர் அல்லது அவர்களை எப்படி அதை தாங்கள் மீள கட்டியமைக்க வேண்டும் அல்லது எப்படி தாங்கள் மக்களுடைய மனதை வின் பண்ண வேண்டும் அல்லது எல்லாரையும் மீண்டும் ஒன்றாக.
இன்று தமிழரசு கட்சி ஒரு சுமந்திரனுடைய ஒரு சட்ட அலுவலகம் போன்று செயற்படுகிறது.
ஆமாம், நீங்கள் குறிப்பிடுவது போல் அவருடைய நீங்கள் குறிப்பிடுவது போல் அவருடைய கையில் தான் கட்சி இருக்கின்றது. அது
அதை குறிப்பாக சொல்ல போனால் சர்வதேச நாடுகளில் அந்த லோ ஃபார்முகள் நடத்துவது போன்று இன்று அது ஒரு லோ ஃபார்மாக இருக்கின்றது.
அது மூத்த தலைவர்கள் இருக்கின்றார்கள், அதிலே பலர் இருக்கின்றார்கள்.
யாரை சொல்லுகிறீர்கள் மூத்த தலைவர்கள் என்று?
அவர்கள்லாம் அந்த
CVK சிவஞானத்தை
CVK Sivagnanam ஐயாவும் இருக்கின்றார், அதே போன்று பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் தான் அந்த கட்சியினுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் மிகவும் ஒரு கவலையான ஒரு விஷயம், அந்த கட்சி இன்று ஒரு தனி மனிதருடைய கையிலே அகப்பட்டு சிக்கி தவிக்கின்றது.
என்று அந்த தனி மனிதனுக்கு ஸ்துதி பாடாத விட்டால் அத்தனை பேரும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள்.
ஆனால் அது அந்த கட்சியினுடைய ஸ்ட்ரக்சர், அதான் அங்கதான் அங்கே பிரச்சனை இருக்கின்றது. அந்த கட்சி வந்து எப்படி அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ண வேணும் என்றதான் முக்கியம்.
இது குற்றச்சாட்டுகளோ யார் மீதும் சேறுவாரி பூசுகின்ற நடவடிக்கையோ இல்லை, மாறாக இது ஈழத்தமிழர் விவகாரம். ஈழத்தமிழர் விவகாரத்தை தனியொருவர் யாரும் பிழையாக வழிநடத்தி செல்வதற்கு யாரும் அனுமதிக்க முடியாது. அவ்வாறு முகஸ்துதிக்காகவும் அல்லது புகைப்படம் எடுப்பதற்காகவும் சிலரோடு பழகுவதற்காகவும் அந்த விடயத்தை தமிழர்களில் இருக்கக்கூடிய புலமையாளர்கள் கையாள முற்பட்டால் அதுக்கு நாம் பொறுப்பல்ல. பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் இந்த தவறுகளிலிருந்து ஈழத்தமிழர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். புலம்பெயர் அமைப்புகளும் தனித்தனி அமைப்புகளாக ஐநாவில் வேலை செய்யாமல் புலம்பெயர் அமைப்புகளிடமும் ஒரு ஒற்றுமை அல்லது ஒருங்கிணைவு இந்த காலப்பகுதியில் மிக முக்கியமாக இருக்கிறது. அவ்வாறு எதுவும் இல்லை என்று சொன்னால் 2 வருடங்களில் ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர நிகழ்ச்சி நிரலிலிருந்து ஈழத்தமிழர் விவகாரம் முழுமையாக அப்புறப்படுத்தப்படும் அல்லது இலங்கை அரசாங்கம் அதிலிருந்து வெளியேறி செல்லும். அதனை தடுப்பதற்கோ அல்லது அவர்களை பிடித்து வைப்பதற்கோ எந்த ஒரு கடுமையான சட்ட பொறிமுறைகளும் அல்லது சர்வதேச சட்டங்களும் ஐக்கிய நாடுகள் சபையில் இல்லை. எனவே இந்த தகவல்களை மிகவும் வேதனையான ஒரு சூழ்நிலையில் உங்களோடு பகிர்ந்து கொண்டு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.